வணக்கம் நண்பர்களே. தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மண்டல தலைவர்கள், மாநில தலைவர்கள், தேசிய தலைவர்கள் எல்லாருமே ஆகஸ்ட் 31ஆம் தேதியோட எல்லாருடைய பொறுப்புகளுடைய கால அளவு பதவி காலம் முடிந்து விட்டது, காலாவதியாகிவிட்டது. இப்போ எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் இருக்கிறாங்க, அல்லது பதவி காலம் முடிந்ததுக்கப்புறம் அந்த அதே பதவியில் இருக்கிறாங்க. இப்போ புது தேர்தல் வந்து டிசம்பர் மாதம் நடத்தலான் இருக்கிறாங்க. இப்போ அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, தனக்கு வேண்டியவங்களை வச்சு, ஏன்னா நிறைய ஆதரவாளர்களை வச்சு மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை தமிழ்நாடு தலைவராக வர வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். இதுக்கிடையில் வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் இவங்கெல்லாம் ஒரு பக்கம் தங்களுடைய முயற்சி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கருப்பு முருகானந்தம், இது மாதிரி ஆட்கள்லாம், ராம சீனிவாசன், இது மாதிரி ஆட்கள்லாம். இதுக்கிடையில் ஜி.கே. வாசன், மூப்பனார் உடைய மகன் ஜி.கே. வாசன் என்ன பண்ணுறாரு, இவர் போய் அமித்ஷா பார்க்கலான்னு ஒரு பிளான் பண்ணி ஒரு டேட் கேட்டிருக்காரு, போய் பார்க்க போகிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ திடீர்னு ஒரு கோர்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஜி.கே. வாசனை கட்சியில் சேர்த்து அவரை தலைவர் ஆக்கிட்டா என்ன அப்படின்னு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் ஒரு கோஷ்டி, ஏன் ஜி.கே. வாசன் அவரை நம்ம கட்சியில் சேர்த்து அவரை தலைவர் ஆக்கிட்டா என்ன, புது ஒரு முகமாக இருக்கும் அப்படின்னு ஒரு பிளான். ஸோ இப்போ இருக்கிற தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சீனியர் தலைவர்களா அல்லது ஜி.கே. வாசனா, யார் தலைவராக போகிறார் தமிழக பாஜகவிற்கு? தொடர்ந்து அரசியல் செய்திகளை பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.